அண்மையில் கரூரில் நடந்த தமிழக வெற்றி கழகம் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில விஜய் கலந்துகிட்ட நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட நாற்பது பேர் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் அறுபது எழுபது பேருக்கு மேல இன்னும் வந்து சிகிச்சையில இருக்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும் இந்த செய்தி. இந்த சம்பவம் நடந்த உடனேயே இரங்கல்களும் கூடவே நேற்று வந்து தலைவர் அவர்கள், இளைஞரணி தலைவர் அவர்கள் மற்றும் புதிய தமிழக கட்சி நிர்வாகிகள் பலரும் கரூர் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சையில் இருக்கக்கூடியவர்களை நேரில் சந்தித்து விட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு, அந்த சம்பவம் நடந்த இடத்தையும் கூட போய் பார்த்துட்டு தலைவர் அவர்கள் வந்தாங்க. இந்த சம்பவம் நடந்த அந்த நேரத்திலிருந்து தற்போது வரை சமூக வலைதளங்கள் உள்ளிட்ட பல தளங்களில் தொண்ணூறு விழுக்காட்டிற்கு மேல அது குறித்த விமர்சனங்கள், அது குறித்த கருத்துக்கள் எப்படி பகரப்படுதுன்னா, தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் தங்களது அறிக்கையில் குறிப்பிட்டிருந்ததை போல இந்த மரணங்களுக்கு, இந்த துயர நிகழ்வுக்கு திமுக தான் தார்மீக பொறுப்பேற்கணும். காரணம், மிக குறுகலான ஒரு இடத்தை அவங்களுக்கு அலாட் பண்ணுனது மிகப்பெரிய தவறு. இது முதல் நிகழ்ச்சி இல்லைங்க, இது கிட்டத்தட்ட ஆறாவது நிகழ்ச்சி நடத்துறாங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையுமே இந்த இடம் அனுமதி வழங்குறதுல இவங்களுடைய நிகழ்ச்சியினுடைய அந்த நிகழ்வுகளுக்கான கட்டுப்பாடுகள் என்பது ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப அருவருக்கத்தக்கவாகவும் இருக்கு. அவருக்கு எவ்வளவு கூட்டம் கூடுதுன்னு தெரியும், எவ்வளவு இளைஞர்கள் அந்த இடத்துல கூடுறாங்கன்னு தெரியும், எத்தனை மணியில இருந்து இவரை பார்ப்பதற்காக காத்திருக்கிறாங்கன்னு தெரியும். இவர் கட்சி துவங்கிய நாளிலிருந்தே இவருடைய ஒவ்வொரு சந்திப்புமே மக்கள் திரள் எண்ணிக்கையில் கட்டுக்கடங்காத அளவுக்கு இளைஞர்கள் சாரசாரையாக வருவது, அதில் பாதுகாப்பு இல்லாத, அது அந்த இடத்துல வந்து அவங்க எப்படி பாதுகாப்பா வந்து ஆஹ் இருக்க முடியும்? கட்டுக்கடங்காத கூட்டத்தில் இருக்கும் பொழுது ஏதோ இடத்துல அவங்களா நகர்ந்து நகர்ந்து நின்று தன்னை அந்த இடத்தை அவரை பார்க்கக்கூடிய அந்த பக்கத்துல ஆஹ் தன்னை தக்க வச்சுக்கணுங்கிற அந்த முனைப்பு தானே முன்னால இருக்கும். சோ ஆறாவது நிகழ்ச்சி ஆயிடுச்சு. இந்த இடம் திட்டமிட்டு அலர்ட் பண்ணப்படுது. ஏன் உதயநிதி வரும் பொழுது இந்த இடத்துல தான் சந்திப்பு நடத்துறாங்களா? அவ்வளவு குறுகலான இடம். சரி, அலர்ட் பண்ணிட்டீங்க. உண்மையாகவே உங்களுக்கு இந்த கூட்டம் பிரச்சனை இல்லாம நடக்கணுங்கிறது காரணத்துக்காக தான் இந்த இடத்தை அலாட் பண்றீங்கன்னா அந்த இடத்தை எவ்வளவு செக்யூர் பண்ணணும், எவ்வளவு கூட்டம் வரும்னு தெரிஞ்சிருந்தும் கூட அந்த அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை அங்க இருக்கக்கூடிய அந்த ஃபோர்ஸ் எல்லாம் இங்க வந்து அனுப்பி இவர் ஒரே நேரத்தில் ஒட்டுமொத்த மாவட்டத்துக்கும் விசிட் பண்றது இல்லை, ஒரு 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 மாவட்டமா தான் வர்றாரு. சோ எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் இந்த நிகழ்வு நடப்பதற்கு நிச்சயமாக திமுகவினுடைய ஏதோ சதிதான் இதற்குள் ஒளிஞ்சிருக்குது அப்படின்னு இந்த கூட்டம் துவங்கிய காலத்துல இருந்தே நிறைய பேர் வந்து ஏன் இவ்வளவு குறுகலான இடத்துல கொடுக்குறாங்க, அப்ப வந்து இந்த இடத்துல ஏதோ ஒரு அசம்பாவிதம் ஏற்படணும்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க, அவங்க ஆசைப்பட்டபடி இது நடந்துருச்சு அப்படின்னு பலரும் தங்களுடைய விமர்சனங்களை வைக்கிறாங்க. இப்ப நம்மளை பொறுத்தளவு அந்த சம்பவம் நடந்த உடனேயே நள்ளிரவு முதலமைச்சர் பயணம், உடனடியாக அந்த இடத்துல வந்து அப்படியே தங்களால கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கண்ணீர் பொங்க அந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு இதை நாடகத்தை அரங்கேற்றிய அன்பில் மகேஷ், அந்த இடத்தில் அமாவாசையாக அந்த சத்யராஜ் நடித்த ஒரு படத்தில் அமைதிப்படை இருக்கக்கூடிய அமாவாசைக்கும் அவருக்கும் ஆறு வித்தியாசம் கூட கண்டுபிடிக்க முடியாதுங்கிற அளவுக்கு அந்த இடத்தில் அப்பாவியாக நின்று இருந்த செந்தில் பாலாஜியையும் அங்க ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் செய்த நிகழ்வுகளும் நிச்சயமாக எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லை அப்படின்னு இந்த இவங்களை வந்து காட்டி கொடுத்துருச்சு. ஒரே நேரத்தில் படையெடுத்த ஆம்புலன்ஸ், ஒரே கம்பெனியினுடைய திமுகவை சேர்ந்த ஆஹ் நபருடைய ஆஹ் தொடர்புடைய அந்த ஆம்புலன்ஸ், இது அவ்வளவு கூட்டம் இருக்குது. அந்த இடத்துல பஸ் போறதே, அதாவது ஒரு இடத்துல காத்து கூட புகாத அளவுக்கு நெருக்கமாக மக்கள் கூட்டம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு பெரிய வாகனம், அதாவது விஜய் பே வரக்கூடிய அவர் பேசக்கூடிய அந்த வாகனம் உள்ள புகுறது. சோ அதற்கான ஸ்பேஸ் வந்து ப்ரீவியஸாவே கிரியேட் பண்ணி வச்சிருக்கணும். அந்த வாகனம் உள்ள வர்றதற்கான ஆஹ் வழியை ஏற்படுத்தி வச்சிருக்கணும். அந்த வாகனம் எப்படி இவ்வளவு பேரை குத்தி கிழிச்சிட்டு வர முடியும்? அப்ப வரும் பொழுது ஏற்கனவே இரு மருங்கிலும் வெளியே மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு திணறி கொண்டிருக்கிற மக்கள் கூட்டத்திற்கு நடுவுல ஒரு பதினஞ்சு அடி பதினாறு அடி அகலம் உள்ள கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது அடி நீளம் உள்ள ஒரு வாகனம் உள்ள புகுரும் பொழுது அந்த இடத்தை ஆஹ் அந்த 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 இடம் காலியாக போகுது. சோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எஞ்சி இருக்கக்கூடிய இடத்தில் தங்களை தாங்களே நெருக்கி கொண்டு இறுக்கி கொண்டு போகும் பொழுது ஏற்கனவே விபரீதமான கூட்டத்திற்கு நடுவே நிற்கக்கூடிய மக்கள் நிச்சயமாக அந்த அசம்பாவிதத்தில் ஆஹ் பாதிக்கப்படுவாங்கன்னு யாருக்காவது தெரியும். அப்படி இருக்கும் பொழுது எந்த விதமான முன்னேற்பாடும் எந்த விதமான முறையான பாதுகாப்பும் ஏதுமின்றி எப்படியாவது இந்த கூட்டங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்காதா அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்த இந்த திமுக கொலைகார கூட்டத்திற்கு இந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய இதா கிடைச்சதை போல அவங்க நடந்துக்கிறாங்க. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில், அதாவது புதியதாக ஒரு அரசியல் சக்தி இங்கு உருவாகி இங்க இருக்கக்கூடிய அந்த திராவிட கருத்தியலுக்கு இவர்களுடைய அந்த கொள்ளை கூட்டத்திற்கு எதிராக இவர்களிடமிருந்து மக்களை காக்க இவர்களிடமிருந்து ஒரு தத்துவார்த்த ரீதியான ஒரு தலைமையை மக்கள் ஏற்கிறாங்க, இவர்களுக்கு மாற்றாக ஒரு தலைமையை ஏற்க போறாங்க அப்படிங்கிற அந்த அச்சம் இவர்களுக்கு வந்த உடனேயே இவர்கள் செய்யக்கூடிய மிக முக்கிய முதல் வேலை அவர்களை அந்த தலைமையேற்று நடத்தக்கூடியவர்களை ஃபர்ஸ்ட் கருத்தியல் ரீதியாக, அவரது சமூக ரீதியாக அல்லது அவர்களுடைய நடவடிக்கைகள் மூலமாக, கடந்த கால பொய்யான வரலாறுகளின் மூலமாக எப்படியாவது அவர்களை டேமேஜ் பண்ணணும், அவர்களை முடக்க பார்க்கிறது. அதன் பிறகு மீண்டும் சிலர் தான் வந்து வரலாற்று இவர்களை தாண்டி எந்திரிச்சு வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. அதுக்கு கமலஹாசன் அண்மையில் மிகப்பெரிய உதாரணம். இதற்கு முன்பு நூற்றுக்கணக்கான கட்சிகள் உருவாகி இவர்கள்ட்டே போய் தஞ்சம் புகுந்த வரலாறு உங்களுக்கு தெரியும். அண்மையில் கண்ணு கட்டின உதாரணம் பாத்தீங்கன்னா கமலஹாசன். அப்படி இவர்களை மீறி ஒரு தனித்த சக்தியாக யாரும் வளர்ந்து விடக் கூடாது அப்படிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தாமிரபரணி படுகொலை கருணாநிதியால் நிகழ்த்தப்பட்டது. தொழிலாளர்கள் கூடுறாங்க, எதிர்கட்சி அன்றைய பிரதான எதிர்கட்சி இவருடைய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்குது. இவர் கூட வந்து பல அரசியல் கட்சிகள் களம் காணுது, பல சமூக இயக்கங்கள், பல தொழிலாளர் இயக்கங்கள் களம் காணுது. சோ இவரை வளர விடுவது நல்லது இல்லை அப்படின்னு சட்டமன்றத்திலேயே கருணாநிதி அவர்கள் பதிவு செய்து விட்டு இந்த சம்பவத்தை அரங்கேற்றி பதினேழு உயிர்களை காவு வாங்கி அன்னைக்கு அந்த விக்னேஷ் உட்பட அன்னை அப்படி இருந்தோ இந்த மாதிரி நெருக்கடியான இடத்தில் அந்த சம்பவங்களை ஒருவேளை நடத்தி இருந்தால் எண்ணிக்கை, பலியுடைய எண்ணிக்கை ஆயிரக்கணக்கில் போயிருக்கும். அது ரொம்ப விலாசமான இடம், கிராமத்து மக்கள் எடுத்தேறி எல்லாம் ஓடக்கூடிய இடம் இருந்ததால் தப்பிச்சாங்க. அன்னைக்கு திட்டமிட்டு தலைவர் மீது குறி வைக்கப்பட்டு தலைவர் மீது தாக்குதல் நடத்தணுங்கிறதான் திட்டம். ஆனால் தலை கொடுத்து பல தொண்டர்கள் தலைவருடைய உயிரை காப்பாற்றினார்கள். இந்த சம்பவத்துக்கும் அந்த சம்பவத்துக்கும் பெரிய வித்தியாசமெல்லாம் கிடையாது. இது நாற்பது, ஆனால் கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை எழுபதை தாண்டுச்சு. அன்னைக்கெல்லாம் இவங்களோட கண்ணீர் எங்கடா போச்சுடே, என்னடா நடிக்கிறீங்க? விஜய் தன்னுடைய வேலையை விட்டுட்டு அரசியலுக்கு வந்துட்டாரு. இவன் இவனுடைய வேலையை விட்டுட்டு நடிப்பு துறைக்குள்ள அதுலயும் ஆஸ்கர் அவார்டு வாங்கக்கூடிய அளவுக்கு ஒவ்வொருத்தரும் நடிக்கிறான். இதில் ஊறப்பட்ட சந்தேகம் இருக்குது. ஒவ்வொருத்தரும் சொல்லும் பொழுது வீடியோக்கள் தொடர்ந்து வந்த வண்ணமே இருக்குது. அதில் திடீரென்று ஒரு கும்பல் புகுந்தது. அவர்கள் அந்த இடத்தில் சலசலப்பை ஏற்படுத்தினாங்க. சம்பந்தமே இல்லாம ஒரு ஒரு அதாவது ஒரு சாலை, அந்த பக்கம் ஒரு சாலை இருக்குது, இங்க நெருக்கலான கூட்டம், பக்கத்துல அடுத்த சாலை ஓரளவுக்கு ஃப்ரீயா இருக்கு. இப்ப இந்த ஒரு ஒரு இன்பிட்வீன்ல மொத்தமே இருபத்தி ரெண்டு அடி. இதுல இந்த பக்கமும் இந்த பக்கமும் நடுவுல பேருந்து விட்டா இந்த பக்கம் ஒரு ஏழு எட்டு அடி பத்து அடி தான் இருக்கும். இந்த இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னு வச்சுப்போம். அவர்களை அப்படியே கைத்தாங்களாக உடனே தூக்கி சாலையை கடந்து கூட்டம் இல்லாத இடத்திற்கு ஒரு வாகனத்தை அரேஞ்ச் பண்ணி வெளியே எடுத்துட்டு போறதுதான் ஈஸி. ஆனால் you turn பண்ணி வரிசையாக வலம் வந்த ஆம்புலன்ஸ் உடைய வீடியோ இதில் நிச்சயமாக இவ்வளவெல்லாம் கூட அதை ஆராய வேண்டாம். இந்த சம்பவம் ஆறு நிகழ்ச்சி நடக்குது, ஆறாவது நிகழ்ச்சியான கரூரில் நடக்குது அப்படின்னு உடனேயே இதில் சந்தேகத்திற்கு இடமின்றி நிச்சயமாக திமுகவினுடைய பின்ன அரசியல் வேலை இங்க நடந்திருக்குதுங்கிறது தான் எல்லோருடைய பொது பார்வை. அப்படித்தான் எல்லாரும் சந்தேகிக்கிறாங்க. டைமிங் முன்னாடியா மாணவர் அமைப்பு விஜய் வீட்டை முற்றுகையிடுறது என்ன, கடைசியில் அவங்கள விசாரிச்சா அவங்க திமுகவினுடைய ஆளுங்க. நைட்டோட நைட்டா போஸ்டரு, அந்த வந்த ஆம்புலன்ஸ்ல கரூர் மாவட்ட திமுக கொண்டு போன வாட்டர் கேன்ல செந்தில் பாலாஜியினுடைய படம் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தது போல ரெடியா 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 ஓகே இப்ப வந்தா சரியா இருக்கும்னு அவ்வளவு பேரும் அந்த கண்ணு மிக்கிற நேரத்தில் இந்த விஷயத்தில் அட்டென்ஷன் கொடுக்க முடியுதுன்னா இது நிச்சயமாக யதார்த்தமானது அல்ல அப்படிங்கிறதா பொதுவாக மக்களுடைய விமர்சனமாக இருக்கு. அதை உறுதி செய்யும் விதமாகத்தான் இவர்களுடைய பரப்புரை இருந்தது. உடனடியா திமுக ஐடி களத்துல இறங்குது. ஒரே நேரத்துல போஸ்ட், ஸ்டாலின் கரூர் வருகிறார், விஜய் சென்னை செல்கிறார். ஏற்கனவே அவரை பார்க்கக்கூடிய கூட்டத்தில் தான் இந்த அசம்பாவிதம். மீண்டும் இவரை எப்படியாவது முடக்கிவிட வேண்டும் என்கிற எண்ணத்தை தவிர திமுகவினுடைய கடந்த கால நடவடிக்கைகள் எதுவுமே இல்லை. பத்தாவதுக்கு இந்த கோமாளி கூட்டம், அந்த சனியனை ஏன் பார்க்க போற, அது சரி இந்த சனியனை ஏன்டா பார்க்க வராங்க? டேய், ஒரு நாளைக்கு ஐநூறு பொய்ய பேசக்கூடியவனை சிலர் பார்க்கத்தானே வர்றாங்க. இதெல்லாம் என்ன மாதிரியான பார்வை? ஒரு விபத்து நடந்துச்சு உடனே, ஒரு உயிரிழப்பு நடந்த உடனேயே அதில் காரணம் கற்பித்து, சில வருடங்களுக்கு முன்பு சுஜித்துங்கிற ஒரு சின்ன பையன் தான் வீட்டு அந்த தன்னோட தோட்டத்துல இருக்கக்கூடிய அந்த போர்வெல் குழியில விழுந்து ஒரு விபத்து நடந்துருது, இறந்துறான். அந்த எதிர்கட்சியாக இருந்த திமுக செஞ்ச வேலை என்ன? அவனும் தூங்கல, யாரையும் தூங்க விடல. அனிதா நீட் தேர்வு அந்த விவகாரத்துல மரணம். அந்த பொண்ணு நீட் கிடைக்கலன்னா நான் வந்து வேளாண்மை படிக்க போறேன்னு வெளிப்படையா அறிவிச்சிட்டாங்க. ஆனால் அந்த பிள்ளைய வலுக்கட்டாயமா டெல்லி வரை கழிச்சு போய் இவர்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் தங்களுடைய அந்த தங்களுக்கு எதிராக உருவாகக்கூடிய தலைமையிலிருந்து தங்களை காப்பாத்திக்கிறதுக்கு, அந்த தோல்வியை எப்படியாவது ஈடுகட்டுறதுக்கு, மீண்டும் அந்த அந்த பதவியில இருக்கணும், எப்படியாவது மக்களை வந்து திசை திருப்பணுங்கிற அந்த வெறி இருக்கு இல்லையா, அந்த வெறியின் விலை இவர்களுக்கு எப்படியாவது ஒரு உயிர் கிடைக்கும். இந்த நிகழ்வுல நாற்பது உயிர்கள், நூற்றுக்கும் மேற்பட்டோர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நிச்சயமா இந்த பாவம் எல்லாம் அந்த அந்த காலத்துக்கு வேணா இருக்கலாம், நூறு விழுக்காடு இந்த பாவம்லாம் இதுல சம்மந்தப்பட்டவங்களை சும்மாவே விடாது. இல்ல விஜய் வரல, விஜய் வரல, விஜய் வந்ததால் ஒரு பிரச்சனை, மீண்டும் வருவதென்றால் அவர் பார்த்து நினைச்சிருந்தா திமுகவை விட இதை பெரிய அளவுக்கு அரசியல் செஞ்சிருக்க முடியும். ஒரு பத்திரிகையாளர்களை சந்திச்சு நேர விசிட் பண்ணி, இன்னும் கூட்டம் வந்தாலும் வரட்டும்னு இப்ப நேர விசிட் பண்ணிட்டு பத்திரிகையாளர்களை சந்திச்சு, திமுக என்னை பார்த்து பயப்படுது, எதிர்க்கணும்னா என்ன நேரடியா எதிர்க்கிறங்க, குறுக்கு வழியில மக்களை வந்து பலி கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருந்தாருன்னா அவர் தரப்பு இருக்கக்கூடிய அதையும் சொல்லியிருக்க முடியும். ஒட்டுமொத்த மக்கள் இருக்கக்கூடிய சந்தேகத்திற்கு ஒரு முடிவும் எழுதி வச்சுட்டு இந்த திமுக மீது பழியை சுமத்தி நகர்ந்திருக்க முடியும். ஆனால் அவர் வந்து உண்மையாகவே இந்த நிகழ்வு நடந்ததை விட கரூர்ல திட்டமிட்டே இது நடத்தப்பட்டது என்கிற அந்த பார்வையும் கோணமும் தான் நடந்தது, அதுவாக நடந்தது என்பது வேறு. பட் நடத்தப்பட்டதுங்கிற அந்த பார்வையும் கோணமும் இருக்குல்ல, அது நிச்சயமாக யாராலையும் தாங்கிக்க முடியாம இருக்கும் பொழுது ஒரு புதிதாக அரசியல் களத்துக்கு வரக்கூடியவர், தங்கள் தன்னை ரசிக்கக்கூடிய தன்னை தன்னுடைய ரசிகர்களாக பார்த்தவர்கள் தன்னை பார்த்து ஆரவாரம் செய்து எந்த கட்சியில் எதுல இருந்தாலும் தன்னை ஒரு ரசி ஒரு நடிகனாக, தனக்கு மனம் பிடிச்ச நடிகனாக பார்க்க வரக்கூடிய ஏதும் தெரியாத அந்த ஏதிலிகள், அந்த அப்பாவிகள் நாற்பது பேர் பலி கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இது எல்லாரையும் விட அவருக்கு மிகப்பெரிய துயரமாக இருக்காதா? ஆனால் எப்படியாவது இவர் ஏதோ திட்டமிட்டு செய்ததை போல ஒட்டுமொத்தம் கரூர் யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னு தெரியும், காவல்துறை யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னு தெரியும், இந்த சம்பவம் எப்படி நிகழ்ந்துச்சுன்னு தெரியும், இதில் ஒவ்வொருத்தரும் என்னென்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்க, உடனடியாக ஒவ்வொருத்தருடைய ஆஹ் நடவடிக்கைகள் என்னன்னு தெரியும். இருந்தும் கூட இவர்களுடைய அந்த பதவி வெறி, அந்த அரசியல் வெறி, அந்த உயிர்களை காவு கொடுத்தேனும் விஜயை முடக்கி விடணும் அப்படிங்கிற அந்த அந்த திட்டம் இருக்கு இல்லையா, அந்த திட்டத்திற்கு இவர்கள் ஓடோடி உழைத்தது, உழைத்துக் கொண்டிருப்பது எல்லோருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரியும். இதன் மூலம் எப்படியாவது விஜயை ஆஹ் ஓரங்கட்டி விடலாம், விஜயை அச்சுறுத்திடலாங்கிறது தான் இவர்களுடைய பார்வையாக இருக்குது, இவருடைய நடவடிக்கை சொல்லக்கூடிய செய்தியாக இருக்குது. ஆனால் நிச்சயமாக நூறு விழுக்காடு இது இந்த நவீன உலகத்துல எல்லா நிகழ்வுகளையும் அதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்குதான்னு பார்க்கக்கூடிய தலைமுறை வளர்ந்துட்டாங்க. எல்லோரும் ஒரு விஷயத்தை தீர ஆராய்ந்து இவர்கள் பேசக்கூடிய வாயளவு பகுத்தறிவு எல்லாருக்கும் நடப்புல சாத்தியப்பட்டதாக ஆயிடுச்சு. இது நிச்சயமாக திமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை தந்துவிட்டது. இது தந்துவிட்டது என்கிற முடிவு நிச்சயமாக அடுத்து வரும் காலகட்டத்துல திமுகவிற்கு புரிந்தே தீரும், மக்கள் புரிய வைத்தே தீருவார்கள்.